உங்களுக்கு இன்னும் இருபது நாள் டைம். நாற்பத்தஞ்சு பேர் வந்து எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வேணும். நாற்பத்தஞ்சு பேர் வந்து எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வேணும்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
இன்னொன்னு, மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் இருபது நாள் டைம். முதல் பத்து நாள், தீபாவளிக்கு முதல் நாள் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு எனக்கு நீங்க எத்தனை உறுப்பினர் நீங்க சேர்த்திருக்கீங்க எனக்கு எடுத்து வந்துடுங்க. பணியூர் எடுத்து வந்துடுங்க. இல்ல இல்ல தீபாவளி அப்படிலாம் சொல்லக்கூடாது, எடுத்து வந்துடுங்க. அடுத்தது எத்தனை பூத்துல அந்த பத்து பேர் எத்தனை பூத்துல சேர்த்திருக்கீங்க எனக்கு லிஸ்ட் வேணும். நாற்பத்தஞ்சு பேர் வந்து எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் வேணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த வேலை திட்டம் கிடையாது, எல்லாம் என்ன முடிஞ்சு போச்சு, நடைபயணம் முடிஞ்சு போச்சு. அந்த ஏன்னா உங்களுக்கு மூணு வேலை திட்டம் தான் நான் கொடுத்தேன். ஒன்று நடைபயணம், அது முடிஞ்சிருச்சு. இன்னொரு சேலம், தர்மபுரி, அது இன்னும் கொஞ்சம் மேற்கு பகுதியில் இருக்கு. அதனால இங்க இருக்கிற பகுதிக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது இந்த உறுப்பினர் சேர்க்கிறது. மூணாவது வந்து போராட்டம், சிறைநிரப்பு போராட்டம் டிசம்பர் பதினேழு தான் அது. ஆனா அதுக்கு முன்கூட்டி இது செஞ்சாதான் நீங்க அந்த சிறைநிரப்பு போராட்டத்தை நீங்க வெற்றிகரமா செய்ய முடியும். சிறைநிரப்பு போராட்டம் முக்கியமான ஒரு நிகழ்வு. தமிழ்நாடு முழுவதும் அது நடைபெறும். தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும். அதுக்கு திட்டமிட்டு லிஸ்ட் எடுத்து யார் யார் வர போவான்னு போட்டேன்னா இது நமக்கு தேர்தலுக்கு மிக முக்கியமானது. இது ஒரு ஒரு இயக்கமா, ஒரு மூவ்மெண்டா நம்ம பண்ண போறோம். சிறைநிரப்பு போராட்டம் முக்கியமானது. அது முக்கியத்துவம் நான் சொல்றேன் உங்களுக்கு, வேற விதமா நான் சொல்ல போறேன். நான் நிறைய அது முக்கியத்துவம். அதனால இது பத்தொன்பதாம் தேதி எனக்கு ஒரு பட்டியல் கொடுத்து, அடுத்தது முப்பத்தொன்னாம் தேதி இறுதி எத்தனை பேர் உறுப்பினர்கள் செய்யணும், அது உண்மையா உறுப்பினர்களா இருக்கும். ஏதோ கையெழுத்து போட்டு இந்த கையெழுத்து அந்த கையெழுத்து எல்லாம் போட வேணாம். முன்னாடிலாம் அது மாதிரிலாம் நடந்தது. உண்மையா கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதெல்லாம் எனக்கு ஃபோன் நம்பர்லாம் இருக்கும், நம்ம ஃபோன்லாம் பண்ணி இதை உறுதிப்படுத்தி போறோம் நம்ம போறோம் இல்ல. அந்த வகையில நீங்க உண்மையா உணர்வா உண்மையா நீங்க பணியாற்ற வேண்டும். அதனால வேகமா பணியாற்றுங்க, எல்லாரும் சேர்த்து பணியாற்றுங்க. நான் இப்படி நானும் நினைச்சுக்காதீங்க தயவு செய்து. யாரு நான் நினைச்சுக்கிறீங்களோ அன்னை அப்ப அன்னையில இருந்து உங்களுக்கு உயர்வு கிடையாது. ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நான் வந்து I am team player, எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணணும், ஒன்னா வரணும், அவ்வளோ. அதான் என்ன நான் அதுதான் எனக்கு வேணும். அதனால இது என்ன ஒண்ணு வைக்கி சொன்னது சின்னையாக்கு வேண்டியவங்க அப்படிலாம் எனக்கு யாருமே கிடையாது. யாரு நல்லா வேலை செய்யறாங்களோ அவங்களாம் எனக்கு வேண்டியவங்க. இவங்க வருவாங்க அப்படின்லாம் இல்லை. எனக்கு வேலை செய்யல, வேலை செய்யலைன்னா எனக்கு வேலை செய்யறா நம்ம கட்சியை பலப்படுத்தணும், இயக்கத்தை பலப்படுத்தணும். அதுதான் நம்ம எல்லாரும் நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம், எதுக்கு பொது வாழ்க்கையில் வந்திருக்கிறோம்?
வந்திருக்கிறோம் நம்ம. நீங்க எல்லாமே திறமசாலிகள், உங்களுக்குள்ள எல்லாத்துக்கும் திறமை இருக்கு. You are all of you are very talented. ஏன்னா திறமை இல்லைன்னா இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, உணர்வு இருக்குது, சேவை செய்யணும்னு அந்த ஆதங்கம் இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. இல்லைன்னா யாரும் பொது வாழ்க்கையில சும்மா அப்படி வரதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. பொது வாழ்க்கையில வந்து இந்த பொறுப்புக்கு நீங்க வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. தேவையில்லை, எல்லாருக்கும் மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, கூட இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுங்க.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.